தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல தீர்மானம் தான். ஆனால் இந்த சாராய ஆலையை சாராயத்தை உற்பத்தி செய்கிறவங்களே, சாராய அதிபர்களே என்ன கட்சியில் இருக்காங்க? திமுகவில். இப்போ இவங்க யாரோட கூட்டணி வச்சுருக்காங்க?
கள்ளக்குறிச்சியில் நடக்கிற மாநாட்டில் வந்து மதுவிலக்கு அரசு கொண்டு வந்தால் நாங்கள் தான், எங்களுக்கு தான் அது, நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தான் பெருமை சேரும்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன?
மதுவிலக்குக்காக யார் போராட்டம் நடத்தினாலும் என்ன மாநாடு நடத்தினாலும் அதை வரவேற்க வேண்டும். நானும் வரவேற்கிறேன். ஏனென்றால் நாற்பத்தைந்து வருடமாக அதற்காக போராடி வருகிறேன். ஒன்றா இரண்டா மகளிரை கொண்டு இப்பொழுது முப்பத்தெட்டு மாவட்டம், அப்போ முப்பத்தி ரெண்டு மாவட்டம், முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் மகளிரை கொண்டு மதுவிலக்கு மாநாடு, மகளிரை கொண்டு மதுவிலக்கு மாநாடு முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு நானே போய் நடத்தினேன் அந்த காலத்தில். இப்போ இவங்க செய்கிறது பாராட்ட வேண்டியதுதான்.
மதுவிலக்கு அரசு கொண்டு வந்தால்
எது எது நான் முடிக்கலையே. அதாவது அவங்க சொல்லியிருக்காங்க, தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை உருவாக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல தீர்மானம் தான். ஆனால் என்ன ஆனால் இந்த சாராய ஆலையை சாராயத்தை உற்பத்தி செய்கிறவங்களே, சாராய அதிபர்களே என்ன கட்சியில் இருக்காங்க?
திமுக
திமுகவில். இப்போ இவங்க யாரோட கூட்டணி வச்சுருக்காங்க?
திமுக.
யார் வேணாலும் கூட்டணி வச்சுருக்கலாம், அவங்களுடைய இது, அதை அதை நான் விரும்பல. ஆனால் அவங்களுக்கு இது மாதிரி கோரிக்கை வச்சு சாராய ஆலையை வச்சுருக்காங்களே, அதனால் அவங்கள கண்டிக்கணும் அல்லது வேறு தீர்மானம் போடணும். மதுவிலக்குக்காக ஒலிக்கும் எந்த குரலாக இருந்தாலும் அது எங்கள் குரலாகவே நாங்கள் பார்க்கிறோம். அதாவது மது ஆலைகளை நடத்தும் திமுகவின் பிரதிநிதிகளை மேடையில் வைத்துக்கொண்டு மதுவிலக்கு பற்றி பேசுவதால் பயனேதும் விளையப் போவதில்லை.
இன்னொரு செய்தி, மதுவிலக்கு வேண்டும் என்று கள்ளக்குறிச்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் வேளையில் தமிழ்நாட்டில் மட்டும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வாய்ப்பே இல்லை என்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சட்ட அமைச்சர் ரகுபதி அறிவித்து விட்டாரே, அப்படியானால் மாநாடு நடத்தி என்ன பயன்? என்னை பொறுத்தவரை மதுவிலக்கு தொடர்பான போராட்டங்கள் சமரசமற்றதாக இருக்க வேண்டும்.
கொல்கத்தால பணியில் இருந்த ஒரு மருத்துவர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. நேற்று வந்து டெல்லியில நிமா மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. மருத்துவராக நீங்கள் எதை எப்படி பார்க்குறீங்க?
இதை விட எப்படிப்பட்ட இந்த இந்த மாதிரி நாட்டில் நாம் வாழறோமோ அந்த வேதனை ஒரு மருத்துவர் என்ற முறையில் இது போன்ற நிகழ்வுகள் இனி எங்கும் நடக்கக்கூடாது. இந்த இப்பொழுது நடந்ததை தீவிரமாக விசாரித்து அதற்கான காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் இனி எங்கும் நடக்கக்கூடாது.
தலித்துக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கிறதா தமிழக ஆளுநர் வந்து ஆளுநர் ரவி இன்னைக்கு சொல்லியிருக்காரு விழாவில், காந்திய விழாவில்.
யார் சொல்லுகிறது?
தமிழக ஆளுநர் ரவி
தமிழக ஆளுநர் ரவி வந்து தமிழகத்தில் வந்து பட்டியலினத்திற்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க நேற்று நடந்த
ஆ,
வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
விழாவில்.
திமுக ஆட்சி காலத்தில் அவங்க சமூக நீதி பேசுகிறாங்க, அந்த ஆட்சி காலத்தில் இவ்வளவு பட்டியலின சமூக மக்களுக்கான வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு.
இது வன்முறை வன்கொடுமைகள் அது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தாலும் அது நடக்காமல், வன்கொடுமைகள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஆட்சியும் அதிகாரத்தில் உள்ள காவல்துறையும் அவர்கள் தான் அதை பார்த்துக்கணும். அந்த மாதிரி நடக்காமல்.